அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நூற்று அறுபத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்பூத் தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு

-gana Om -reem -gana Om -reem ீ கணநாயங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி பய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீகணநாயகங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மான கால ஸ்ரீகணநாயகங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாககி யீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மான கால ஸ்ரீகணநாயகங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி ட்விபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மான கால ஸ்ரீகணநாயக தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி பய பூர்வவிஜய பரதக்ஷேத்தன கால ஸ்ரீகணநாயக தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி பூர்வ பூர்வவிஜய பரதக்ஷேத் வன கால श्रीगणनायकतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः